கதை நேரம்.
கொன்றை வேந்தன் கதைகள். தவறு யாருடையது? கர்நாடக மாநிலத்துல மைசூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த மைசூர்ல ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அரண்மனையில தியாகராஜ உடையார் அப்படின்னு ஒரு அரசர் இருந்தாரு. இந்த அரசருக்கோ எழுதுறது படிக்கிறது அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்படி இந்த மன்னரோ ஒரு சமயம் ரொம்ப யோசனை பண்ணி ஏதோ ஒரு புத்தகம் எழுதிக்கிட்டு இருந்தாரு. இப்படி அவர் தன்னோட மேஜையில உக்காந்து புத்தகம் எழுதிக்கிட்டே இருக்கும்போது அவரோட மனைவியோ அவரு ரொம்ப களைப்பா இருப்பாரு அப்படிங்கிறதுக்காக குடிக்கிறதுக்காக பாலை ஒரு குவளையில எடுத்துக்கிட்டு வந்து வச்சாங்க. அப்படி வச்சுட்டு அவங்க மட்டும் போயிட்டாங்க. ஆனா இப்படி தன்னோட மனைவி வச்ச இந்த குவளையில இருந்த பாலை கவனிக்காம இந்த மன்னரோ தொடர்ந்து தன்னோட புத்தகத்தை எழுதிக்கிட்டு இருந்தாரு. இப்படி இந்த மன்னரோ ரொம்ப தீவிரமா எழுதிக்கிட்டே இருக்கும்போது அவரோட மகள் புத்தகம் படிக்கலாம் அப்படின்னு இந்த மேஜையில இருந்த ஒரு புத்தகத்தை எடுத்தாங்க. அப்படி எடுக்கும்போது அந்த மேஜையில இருந்த குவளையும் டப்புன்னு கைப்பட்டு கீழே விழுந்துடுச்சு. விழுந்த அந்த பாலோ இந்த மன்னர் எழுதி மேஜை மேலையும் கொஞ்சம் கீழையும் வச்சிருந்த தாள்கள்ல இந்த பால் எல்லாம் கொட்டி அவரோட எழுத்துக்கள் எல்லாம் அப்படியே செதஞ்சு போச்சு. அச்சோ அப்பா, என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கப்பா, நானு இத கவனிக்கவே இல்லை, என்னோட கைப்பட்டு தெரியாத்தனமா இந்த பால் கொட்டிடுச்சுப்பா அப்படின்னு சொன்னா. உடனே இந்த மன்னர் என்ன பண்ணாரு தெரியுமா? ரொம்ப தீவிரமா இவர் அவ்வளவு ஆழ்ந்து சிந்திச்சு எழுதின இந்த எழுத்துக்கள் எல்லாம் வீணா போனது கூட ரொம்ப வருத்தப்படாம தன்னுடைய மகளை பார்த்து, ஏம்மா, இது உன்னோட தவறே கிடையாது. உன்னோட அம்மா பாலை கொண்டு வந்து மேஜையில வச்சதுமே அதை எடுத்து நான் உடனே குடிச்சிருக்கணும். ஆனா அதை அப்பவே குடிக்காதது என்னோட தவறு அப்படின்னு சொன்னாரு. இப்படி தன்னோட மகள் கிட்ட அவரோடது தான் தவறு அப்படின்னு இந்த மன்னர் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அதை கேட்டுக்கிட்டு இருந்த இந்த மன்னரோட மனைவி அந்த இடத்துக்கு வந்தாங்க. அடடா, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா? இது உங்களோட தவறே கிடையாது. நீங்க எழுதிக்கிட்டு இருக்கும்போது மேஜையில உங்க பக்கத்திலேயே இந்த பாலை வச்சது என்னுடைய தவறு தான் அப்படின்னு இந்த மன்னரோட மனைவி சொன்னாங்க. இப்படி இந்த மூணு பேரும் ஒருத்தர் இன்னொருத்தரை இது ஓன் தப்பு தான் இல்ல ஓன் தப்பு தான் அப்படின்னு குறை சொல்லிக்காம அவங்களுடைய தவறு என்ன அப்படிங்கிறத உணர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அதை வெளிப்பட பேசிக்கிட்டாங்க. இதனாலதான் குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை அப்படின்னு கொன்றை வேந்தன்ல ஔவையார் சொல்லியிருக்காங்க. நம்ம எப்போ அடுத்தவங்க கிட்ட இது என்ன தப்பு, இது யார் என்ன தப்பு பண்ணிருக்காங்க அப்படின்னு ஒவ்வொருத்தர்கிட்டயா நம்ம தவற தேடிக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு சுற்றமே இருக்காது. நம்ம யார் கூடயும் பழகவே முடியாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களோட தவற மன்னிக்கணும். அப்படி நம்ம ஏதாவது தவறு செஞ்சிருந்தாலும் அத வெளிப்படையா சொல்லி மன்னிப்பு கேட்டுடணும். அதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. சரியா? அவ்வளோதான்.